பற்றி குர்ஆன் என்ன பேசுது, ஆதாரங்கள் அதை நம்ம கர்பலாலே சொல்லியாச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தது இந்த பூமியில் அரசியலை கற்றுக் கொடுப்பதற்காக, அது முக்கியமான ஒரு பணியாக கொண்டு வந்தாங்க அப்படின்ட்டு. அதோடைய ஆதாரங்கள் எல்லாமே இன்ஷால்லா அது ஒரு நாளைக்கு பண்ணுவோம். இப்போ இங்கே என்ன ஆயிருது அப்படின்னா, இந்த ராத்சைல்டுங்கிறவன் டிக்ளேர் பண்ணுறான். அது ஒரு பிரகடனம், பால்ஃபோர். இதுவும் வந்து இது ரகசிய பிரகடனம். இது இந்த ஒரு ஒப்பந்தம் அப்படின்னா இப்படி பகிரங்கமாக அப்படி போடப்பட்ட ஒப்பந்தம் இல்லை, திருட்டு ஒப்பந்தம் இது. இந்த ஒப்பந்தத்தை பற்றி அவன் எழுதுறான், அன்புள்ள ராஸ்சைல்டுக்கு. யாரு? ராஸ்சைல்டுங்கிறவன் யூதன். யூதர்கள்ல அவன் மிகப்பெரிய ஒரு பணக்காரன், கோடீஸ்வரன். அவன் தான் பிரிட்டனை சேர்ந்தவன். இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஃபுல் செல்வத்தை வந்து யார் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கான்? அதே ராஸ்சைல்டு ஃபேமிலி தான். இன்னைக்கு முழு அந்த IMF, இந்த மானிட்டரி சிஸ்டம், இது எல்லாத்தையுமே யார் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கா? ராஸ்சைல்டு ஃபேமிலி தான். அப்போ இந்த ராஸ்சைல்டுக்கு அவர் லெட்டர் எழுதுறாரு. அப்போ தெரியுதா இவங்க யாருக்காக வேலை செய்கிறாங்கன்ட்டு? அப்புறம் இவனும், அதாவது பிரிட்டனும் ராஸ்சைல்டுக்கு தான் வேலை செய்யுது, அமெரிக்காவும் ராஸ்சைல்டுக்கு தான் வேலை செய்யுது, ராஸ்சைல்டு தஜ்ஜாலுக்கு வேலை செய்கிறான். இப்படி தான் இவங்களுடைய அந்த சங்கிலி போய்கிட்டே இருக்கும். இப்போ இங்கே வந்து அவன் எழுதுறான், அன்புள்ள ராஸ்சைல்டுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் சார்பாக உங்களுக்கு தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன், பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன் அப்படிங்கிறான். அது என்னவென்றால், கீழ்வரும் பிரகடனம் மூலம் ஜைனிஸ்ட் யூதர்களின் நம்பிக்கையுடன் எங்களின் ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். யூதர்கள் அவனே பிரிக்கிறான் பாருங்க. நாமளும் சொல்றோம்ல, யூதர்கள்ல பல இருக்குது, அதுல ஜைனிஸ்ட் யூதர்கள் தனி, நான் ஜைனிஸ்ட் யூதர்கள் தனி. இவர்கள் அந்த அளவுக்கு கொடுமையானவர்கள் அல்ல. யாரு? வெறும் யூதன் பிரச்சனை கிடையாது அந்த அளவுக்கு. முஸ்லிம்களுக்கு வெறும் யூதர்களால் ஏற்படுற ஆபத்தை விட யூத கிறிஸ்தவ கூட்டணியோட இந்த ஜாயிண்ட் இந்த ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, இதனால் தான் ஆபத்துன்னு குரான் பேசுது. யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நண்பர்கள் ஆயிட்டாங்கன்னா உங்களுக்கு ஆபத்து, இவர்களோட சேராதீங்க. ஆனா இன்னைக்கு வந்து முஸ்லிம் நாடுகள் சேர்ந்து இருக்கிறது யாரோட? நேரடியாக யூதர்களோட ஒரு ஒப்பந்தம் போட்டா கூட இவ்வளோ ஆபத்து வராது. அதே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த யூதர்களோடவோ இல்லை பனி இஸ்ராயல் யூதர்களோடவோ ஒரு ஒப்பந்தம் போட்டால் இவ்வளோ ஆபத்து கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சில ஒப்பந்தங்கள் போட்டிருக்காங்க யூதர்களோட. ஆனால் இந்த யூதர்களோட சேரவே கூடாதுன்ட்டான். யூதர்களும் கிறிஸ்தவர்களும் சேர்ந்துட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா, இவர்களுக்குள்ள மதம் சார்ந்த எந்த கருத்தும் கிடையாது, சிந்தனையே உங்களுக்கு கிடையாது, ஒரு கண்ணு ஆஃப் ஆனவங்க இவங்க, இவங்க உலக வெறி பிடித்தவர்கள்னு அர்த்தம். அப்ப இதுல என்ன பண்றான், ஜைனிஸ்ட் யூதர்களின் நம்பிக்கையுடன் எங்களின் ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜைனிஸ்ட் யூதர்கள் எப்படி நம்புறாங்களோ அதற்கு நாங்கள் முழு ஆதரவு. அவங்களுடைய நம்பிக்கை என்ன? இதன் ஒப்புதல் எங்கள் கேபினட்டிலும் பெற்றுவிட்டோம். ஒரு ரகசியமாக ஒரு கேபினட் மீட்டிங் நடந்திருக்கு, அந்த மீட்டிங்லையும் நாங்கள் இதை ஒப்புதல் வாங்கிட்டோம். ஜைனிஸ்ட் யூதர்களுடைய அஜெண்டாவிற்கு நாங்கள் சப்போர்ட் பண்றோம் அப்படின்ட்டு. பிரிட்டிஷ் அரசானது பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கான ஒரு தேசத்தை உருவாக்குவதில் உடன்படுகிறது. பிரிட்டிஷ் அரசாங்கம் நாங்கள் இதற்கு ஒரு உடன்படுகிறோம். எது? பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கான ஒரு தேசம். அது சொல்லிட்டு சொல்றான், இந்த நோக்கத்தை அடைய எங்களால் முடிந்த எல்லா முயற்சியும் ஆற்றலும் செலவிடப்படும்.
என்ன பாசம் யூதர்கள் மேல? இதுக்கு விளக்கம் சொல்லணும்ல. உலமாக்கு தஜ்ஜாலு வரல, அவனுடைய எந்த அஜெண்டாவும் இல்லை, என்னத்துக்கு இவன் இவ்வளவு செலவு பண்றான்? இன்னும் சொல்ல போனா ஒரு அறிவுன்னு எடுத்தீங்கன்னா எப்பயுமே எடுத்துங்க, இப்போ இந்தியா கவர்மெண்ட் யாருக்கு விசுவாசமா நடந்துக்கும்? மெஜாரிட்டிக்கா மைனாரிட்டிக்கா? மெஜாரிட்டிக்கு. எப்பயுமே ஆட்சியில் இருக்கிறவன் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவான்? மெஜாரிட்டிக்கு. அறிவுன்னு ஒன்று இருந்தால் மெஜாரிட்டிக்கு தான் சப்போர்ட் பண்ணும். அப்போ இந்த மிடில் ஈஸ்ட்ல மெஜாரிட்டி யாரு? முஸ்லீம்கள். முஸ்லீம்களை கையில போட்டுக்கிட்டு யூதர்களை அடிக்கிறது ஈஸியா, இல்ல யூதர்களுக்காக முஸ்லீம்களை பகச்சிக்கிறது ஈஸியா? உல்டா இல்ல. இப்போ முஸ்லிம்களை, அதாவது அரசியல் லாபங்களுக்காக இவர்கள் செய்வதாக இருந்தால் வெறும் முஸ்லிம்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு அரபுகளை யூதர்களை ஒழிக்கணும். அப்போ இவர்களுக்கு துனியா ரீதியான எந்த லாபமும் கிடையாது. ஏன் அப்படின்னா யாரோ இவங்களுக்கு ஆர்டர் போடுறான், நீங்க இதை செஞ்சாதான் உங்களுக்கு நான் துனியாவில் மேலோங்க வைப்பேன், இது செஞ்சாதான் உங்களுக்கு பூமியுடைய செல்வங்கள் திறந்து கொடுப்பேன். அப்போ தஜ்ஜாலுக்கு வணங்கினா பூமியுடைய செல்வங்கள் கிடைக்கும் இருக்கா? இதை செஞ்சாதான் உங்களுக்கு வளங்களை நான் வாரி வாரி வழங்குவேன்னு யார் சொல்லியிருக்கிறா? யாரோ ஒருத்தன் சொல்லியிருக்கிறான் ஒத்த கண்ணு வச்சுக்கிட்டு. அதுதான் அவங்க அங்கங்கே காட்டுறாங்க, நாங்கள் நம்புற ஆள், நாங்கள் வணங்குற ஆள், எங்களுடைய கடவுள், we trust இன் அப்படின்னு சொல்லி போடுறான்ல $1 ஒன் காடு, ஒன் காடு சித்தாந்தமா கிறிஸ்தவர்களது முக்கடவுள் கொள்கை. அந்த ஒரு கடவுள் யாரு? பிதாவா, பரிசுத்தாவியா, இல்ல மகனா? இந்த $1 போட்டிருக்கீங்களா நாங்கள் நம்பும் கடவுள் ஒண்ணுன்ட்டு, அது யாரு? பிதாவா, பரிசுத்தாவியா? மூணு பேருமே கிடையாது, அது தஜ்ஜாலு. அப்ப அதுதான் வந்து இங்க நடந்துட்டு இருக்கிற ஃபேக்ட். அப்ப இவன் என்ன சொல்றான்? இதற்காக நாங்க பொருளாதாரத்தையும் எங்க ஆயுதத்தையும் எங்க இராணுவத்தையும் எல்லாத்தையும் இவன் அர்ப்பணிச்சானா? இன்னைக்கு யாரை அர்ப்பணிக்குது? அமெரிக்கா. அவனுக்கு என்ன வந்துச்சு, இவனுக்கு என்ன வந்துச்சு? அதே பாலிசி இவங்களுக்கு. இப்போ இதுதான் சொல்றோம், தஜ்ஜாலுடைய நாட்கள் மாறுது, தஜ்ஜாலுடைய சவாரி மாறுது, தஜ்ஜாலுடைய ஸ்டேஜஸ் மாறுதுங்கிறோம். சும்மா வந்து ஏதோ வளர்றாங்க, என்னத்தை வளர்றாங்க? அப்போ இதுக்கு விளக்கம் சொல்லுங்க. என்னத்துக்கு இவன் இவனுக்கு சப்போர்ட் பண்ணி சொல்றான்? என்ன லாபம் இவனுக்கு கிடைச்சது? யூதனுக்கு சப்போர்ட் பண்றதுல என்ன லாபம் கிடைச்சது? அவன் சொல்றான், இந்த நோக்கத்தை அடைய எங்களால் முடிந்த எல்லா முயற்சியும் ஆற்றலும் செலவிடப்படும். ஆனால் அதே சமயம் பாலஸ்தீனத்தில் இருக்கும் யூதர் அல்லாத குடிமகன்களுக்கு, யாருக்கு? யூதர் அல்லாத முஸ்லிம்களுக்கு, முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் அல்லது சாஃபின்கள், வேற யாராவது அரசியல் மத உரிமைகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. மேலும் மற்ற நாடுகளில் அரசியல் உரிமைகளை அனுபவிக்கும் யூதர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது. அதான் பாருங்க, ஜைனிஸ்ட் அல்லாத யூதர்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது. மற்ற யூதர்களுக்கு இதெல்லாம் உடன்பாடு கிடையாது. ஆனா அதனால் நீங்க அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது அது சொல்றான். சொல்லிட்டு சொல்றான், ஜைனிஸ்ட் அமைப்புக்கு இதை தெரிவிப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். பிரிட்டிஷ் உலகத்தை கண்ணில் விரல விட்டு ஆட்டிச்சு. இந்த கவர்மெண்ட்டுடைய டாப் பொசிஷன்ல இருக்கிற இவன் வந்து பிரிட்டிஷ் பிரதமராக 10 வருஷம் இருந்தவன்.
1800 சில்லறையிலிருந்து 95லேருந்து 1906 வரைக்கும் 11 வருஷம் இவன் பிரதமராக இருந்திருக்கிறான். யார்? பால்ஃபோர். அதுக்கப்புறம் வெளியுறவுத்துறை அமைச்சராக அதுக்கப்புறம் வர்றான். அப்போ இவன் வந்து என்ன சொல்கிறான்? ஜைனிஸ்ட் ஃபெடரேஷனுக்கு நான் சேவை செய்வதில் சந்தோஷப்படுகிறேன், ஜைனிஸ்ட் யூதர்களுக்கு நான், உனக்கு மேலே ஜைனிஸ்டா? அது எப்படி? ஒரு ஓனருக்கு எப்படி லெட்டர் எழுதுறோமோ அப்படி எழுதுறான். அது ராஸ்சைல்டு, அன்புள்ள ராஸ்சைல்டு. ராஸ்சைல்டு யாரு? ஒரு பணக்காரனுக்கு என்ன இவ்வளோ மதிப்பு? இன்றைக்கும் எடுத்துங்க, பணக்காரனுக்கு என்ன மதிப்பு இருக்குது? இன்றைக்கி அம்பானியுடைய வீட்டில் ஃபங்க்ஷன் நடக்குது, அமிதாப் பச்சன் தால்ச்சா ஊத்துறான், என்ன தயிர் தக்காளி சட்னி சல்மான் கான் வைக்கிறான், சச்சின் டெண்டுல்கர் குலாப் ஜாமுன் போட்டு கொடுத்துட்ருக்கிறான். இந்த பக்கம் பார்த்தா ஸ்டாலின், இந்த பக்கம் பார்த்தா இபிஎஸ், மம்தா பானர்ஜி, எல்லா தலைவர்களும் அங்கே இருக்காங்க ஃபங்க்ஷனில். போன வருஷம் நடந்த விநாயகர் சதுர்த்தி ஃபங்க்ஷன் அது. சல்மான் கான் இருக்கிறான், கிரிக்கெட் வீரர் இர்ஃபான் பட்டான் இருக்கிறான், அவன் இருக்கான், இவன் இருக்கான், எல்லா செலிபிரிட்டிஸு சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ பணக்காரர்களுக்கு எங்கேருந்து இவ்வளோ அதிகாரம்? என்ன ஆட்சி நடந்துட்டு இருக்கு? யார் ரூலிங்கில் இருக்கா? யார் கண்ட்ரோல் பண்ணுறா? ஒன்றுமே சிந்திக்க மாட்டோமா? இந்த அளவுக்கு குருடாகி போன நம்ம, அதான் இந்த அளவுக்கு நம்ம கண் பார்வை குருடாயிருச்சுன்னு வச்சிங்களேன், நம்மளை முட்டாளாக்குறது ஒரு பெரிய வேலையே கிடையாது. ஆல்ரெடி நம்மளே டிஃபால்ட்டு முட்டாளாக இருக்கும், நம்மளை என்ன இன்னொருத்தன் வந்து முட்டாளாக்குறது. அப்போ இது எல்லாமே பார்க்கும்போது கிளியராக தெரியுது. அப்போ இவன் என்ன பண்ணுறான்? இவன் டிக்ளேர் பண்ணி கொடுக்குறான். இந்த டிக்ளரேஷன் பண்ண உடனே யூதர்கள் ஜெர்மனிலிருந்து, யூரோப்பில், பிரிட்டன்லேருந்து, பிரான்சிலிருந்து வர்றாங்க. எல்லாம் வந்து என்ட்ரு ஆகுறாங்க, ஜெருசலத்துக்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. அப்போ அந்த என்ட்ரு ஆகுது யூரோப்பிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா சி ஆஃப் கலீலியை கிராஸ் பண்ணும், தபரியா ஏரியை நீங்கள் தாண்டி வரணும். இப்போ அந்த ஹதீஸ் மேட்ச் ஆகுதா? தபரியா ஏரியை கடந்து யாஜூஜ் மஜூஜுடைய முதல் கூட்டம் வரும், அப்போ தண்ணி இருக்கும். கடைசி கூட்டம் இன்னும் வந்துட்டு இருக்கு யூரோப்பில், இன்னும் யூதர்கள் ஃபுல்லாக ஷிஃப்ட் ஆகலை. இன்னும் கடைசியாக அந்த படை, அந்த இதை, அந்த அணிவகுப்பு வரும்போது ஒரு காலத்தில் இங்கே சி ஆஃப் கலீலியில் தண்ணி இருந்துச்சுன்னு பேசுவோம். இன்னைக்கு சி ஆஃப் கலீலி ரொம்ப வேகமாக வத்த வச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல அவங்க வர்றாங்க. யார்? யூரோப்புலேருந்து, ஜெர்மன்லேருந்து, எல்லாத்துலேருந்து வர்றாங்க, வந்து குடியேறுறாங்க. எங்கே வந்து குடியேறுறாங்க? டெல் அவியூன்னு ஒரு பாலைவனம். அப்போ ஜெருசலம் வந்து அவங்க குடியேறல, விட்டுட்டாங்க. டெல் அவியூங்கிற ஒரு பாலைவன பகுதியை அவங்க வர்றாங்க. வந்துட்டு பல மடங்கு அதிகமாக பணம் போட்டு வாங்குறாங்க. அந்த அரபுகள், அந்த ஏழை அரபுகள் இருந்தாங்க இல்லையா, அவர்கள் இடத்துல பணம் கொடுத்து நிலங்களை வாங்கி குவிக்கிறாங்க. நிலங்களை வாங்கி குவிச்சு எல்லாம் காசு போட்டு எல்லாம் வாங்கி அந்தந்த பகுதிகளில் குடியிருப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திட்டே வர்றாங்க. இப்போ உடனே ஒரு டவுட் வரும், காசு போட்டு தானப்பா வாங்கினாங்க, திருடிலாம் வாங்கல, இல்லை காசு போட்டு வாங்கினா தனி நாடுன்னு டிக்ளேர் பண்ணா அதில் உங்களுக்கு என்ன நோகுதும்பாங்க. அப்படி தானே? இப்போ அதே வந்து ஈரோட்டில் இருக்கிற முஸ்லீம்கள் எல்லாரும் சேர்ந்து ஈரோட்டில் ஒரு பகுதியை வாங்கி இது தனி நாடுன்னு டிக்ளேர் பண்ணால் விட்டுருவானா?
ரிஜிஸ்டர் பண்ணிட்டு எல்லாம் முஸ்லீம் அகராரம், முஸ்லீம் ஏரியா, முஸ்லீம் ஏரியா, இன்றிலிருந்து இது தனி கொடி தனி சட்டம்னு விட்டுருவானா? வாங்கினாலும் நாடுங்கிற அந்த ரூலிங் கீழே தான் நீங்கள் இருக்கணுமே தவிர ரூலிங் நீங்கள் டிக்ளேர் பண்ணிக்க முடியாது. அப்போ இந்த லாஜிக்லாம் பேச முடியாது. எது காசு போட்டு வாங்கிட்டா நாங்கள் நாடுன்னு டிக்ளேர் பண்ணுவோம்லாம் பேச முடியாது. வாங்கலாம், விற்றுட்டு போகலாம், அவ்வளோதான். அப்போ இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணுறாங்க, வாங்கி வந்து குவிறாங்க. அப்போ இந்த 1917 இவங்க என்ன பண்ணுறாங்க, பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கீழே இது வந்துருச்சு. எது? பாலஸ்தீன் வந்துருச்சு. 1948 வரைக்கும் பிரிட்டிஷ் ஆட்சி தான் வந்து என்ன இருக்கு, எங்க இருக்குது? பாலஸ்தீனில் ஆட்சி எது இருந்தது? 1948 வரைக்கும் பிரிட்டிஷ் தான் இருந்தது. இந்த சுதந்திரம்ங்கிறோம்ல எல்லாமே ஒரு டிராமா தான், புரியுதா? இந்த நாட்டை சுதந்திரம் ஆக்கணும்னா எல்லா நாடும் சுதந்திரமாச்சு வாங்கிட்டு இருக்குதுன்னு சொல்லி நம்ப வைக்கணும். அதுவும் சுதந்திரம் இல்லை, அசல் சுதந்திரம் இல்லை, தஜ்ஜாலுடைய ஸ்ட்ராட்டஜி சேஞ்ச், அவ்வளோதான். அவன் எப்படின்னா ஒரே ஸ்டைலில் ஒரே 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 ஆங்கிளில் யோசிச்சுட்டு அப்படியே போயிட்டு இருக்க மாட்டான். எரும மாடு கிடையாது. அவன் பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்டேட் பண்ணிட்டே இருப்பான். இதே தான் முஸ்லீம்களும் செய்யணும். அதாவது அதுக்காக தான் அல்லாஹ் என்ன பண்றான், ஒவ்வொரு 100 வருடத்திலையும் ஒரு முஜத்தித் ஏன் அனுப்புறான், தீனை புதுப்பிப்பார்னா. புதுப்பிக்கிறதுக்கு என்ன இருக்கு? இப்போ நீங்கள் நம்ம ஒரு கணக்கு வச்சிருக்கோம், தீனுனா சடங்குகள், சடங்குகளை என்னத்தை போய் புதுப்பிங்க? சுபு துளை 1900ல் அதே தான், என்னத்தை புதுப்பிச்சுது? 1200லேயே அதே தான், 300லேயும் அதே தான். அப்போ முஜத்தித் என்ன பண்ணுவார்? முஜத்தித் என்ன பண்ணுவார்னா இந்த துனியாவுடைய விவகாரங்களை பார்ப்பார், அரசியல் நிலவரங்களை பார்ப்பாரு, ஜியாகிரபிக்கல் மாற்றங்களை பார்ப்பாரு, பொருளாதார சூழ்நிலையை பார்ப்பாரு. பார்த்து தீன்லேருந்து சட்டங்கள் எடுத்து அதை அப்ளை பண்ணி மக்கள் மீது நடைமுறைப்படுத்துவார். இதுதான் முஜத்திதுடைய வேலை. முஜத்தித் அப்படின்னா அரசியல் ரீதியாக தீர்வுகளை சொல்வார். முஜத்திது அப்படின்னா ஆட்டுறது நீட்டுறதை பற்றி டிசைட் பண்ண மாட்டார். முஜத்திதுடைய வேலை இதுதான். மாதில் இஸ்லாம் வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் நினைச்சிட்டு இருக்க மாதிரி தராவி 8 20ங்கிற பஞ்சாயத்துக்கு அவங்க வரவே மாட்டாங்க. அவங்க வர்றது டாலருங்கிற இடத்துல, அந்த இடத்துல தங்க கரன்சியும் வெள்ளி கரன்சியும், இதைத்தான் துனியா ரீதியாக நீங்கள் எதை மார்க்கம் இல்லைன்னு ஒதுக்கி வச்சிருக்கீங்களோ அதைத்தான் புதுப்பிச்சு மறுபடியும் கொடுப்பார். அப்போ இந்த